ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நீ கேட்கிறாய், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என் வாழ்க்கையில், நான் என்ன தவறு செய்தேன் வராகி அம்மா என்று அழுது கொண்டே என்னிடம் கேட்கிறாய். கவலைப்படாதே தங்கமே, நல்ல உள்ளம் கொண்ட நீ என்றும் கவலைகளை துன்பங்களை தொடர விடமாட்டேன். உன் கவலைகளை உன் கண்ணீரால் கரைத்துவிடு. உன் மனதில் உள்ள கவலையை அழுது தீர்த்துவிடு தங்கமே. உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி பார்ப்பவர்களை உன் மனம் கஷ்டம்தான் படும். தைரியப்படுத்திக்கொள் தங்கமே உன் மனதை. நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். இதுபோல் சமயத்தில் தலை குனிந்து சோர்ந்து விடக்கூடாது. உன்னை பாராட்டுகிறார்களா அந்த இடத்தில் நீ அடக்கமாக இருக்க வேண்டும். உன் மீது வீண் சொல் தேவையில்லாத பேச்சு பேசுகிறார்களா அந்த இடத்தில் மௌனமாக இருக்க வேண்டும். உன் மீது அன்பு வைக்கிறார்களா அதே போல நீயும் அவர்கள் மீது அதிக அன்பு நீ காட்ட வேண்டும். தங்கமே, சில பேர் நினைக்கலாம் உன் வாழ்க்கையை கெடுத்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று. ஆனால் அது தவறு. இது என்றும் நிலைக்காது. இந்த சந்தோஷம் நிரந்தரமாக இருக்காது அவர்களுக்கு தங்கமே. இவர்களுக்கு நீ தண்டனை தர வேண்டாம். வாராகி அம்மன் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தெரியவில்லை. நான் தக்க தண்டனை தருவேன். அவர்கள் இதிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு அதிக கஷ்டத்தை தந்து விடுவேன் தங்கமே. உன் மனம் எப்போதும் அமைதியாக வைத்துக்கொள். பதட்டப்படாதே, கோவப்படாதே, கவலைப்படாதே. இந்த உலகத்தில் நடக்கும் விஷயங்களை எல்லாம் நினைத்து கொண்டு உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே தங்கமே. உன்னை நீயே அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது வாராகி அம்மன் சொல்லும் உத்தரவு தங்கமே.
தங்கமே, அன்பு வைத்துவிட்டு இப்போது கஷ்டப்படுகிறாய். யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே. ஏனென்றால் பின்வரும் காலங்களில் அதுவே உனக்கு ஆபத்தில் முடிந்துவிடும். அதற்காகத்தான் சொல்கிறேன் தங்கமே. அதற்காக அன்பே இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. அது வாழ்க்கையை நரகமாக ஆக்கிவிடும். அன்பாக இருக்க வேண்டிய இடத்தில் அன்பாக இருந்திடு தங்கமே. இந்த மனித வாழ்க்கை எங்கு தொடங்கும் எங்கு முடியும் என்பதே புரியாத புதிர். இதுதான் வாழ்க்கை பாதை. இந்த பாதை சரியாக பயன்படுத்தி பயணிக்க வேண்டும். தங்கமே, இரவு ஒன்று வந்தால் பகல் வருவது போல உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவது உன் வாராகி அம்மனுடைய பொறுப்பு. நிச்சயமாக கண்டிப்பாக நீ பட்ட இந்த துன்பத்திற்கு எல்லாம் இதற்கு பின் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். கவலைப்படாதே, கண் கலங்காதே தங்கமே. தங்கமே, கிடைத்ததை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. வாழ்க்கையில் கிடைத்ததை வைத்து அனுபவிக்க தெரிந்து கொள். உனக்கு எது பிடிக்குமோ அதை நீ நேசி. அதிக ஆசைப்படக்கூடாது. அது பேராசை என்று கூட சொல்லலாம். தங்கமே, நீ பாதை மாறி சென்றாலும் நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். உன்னை நல்வழி பாதையில் செல்ல வைப்பேன். நீ விரும்புவதை உனக்கு கிடைத்தால் அது உனக்கு வெற்றி, மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு, அது உனக்கு கிடைக்கும். நீ நினைத்தது தங்கமே. உன்னுடைய மதிப்பை இழந்து நீ எதையும் பெற வேண்டும் என்று அவசியம் இல்லை. உன்னை எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ நீயும் அதே போல அவர்களையும் அதே இடத்தில் வைக்க வேண்டும். உன் உறவுகள் முக்கியம் என்றாலும் உன்னுடைய மரியாதையும் முக்கியம் தங்கமே. தங்கமே, உனக்கு கிடைக்க வேண்டியது உனக்கு நியாயப்படி உனக்கு கிடைக்கும். அதுவரை காத்திரு, நம்பிக்கையுடன் இரு. என்றும் நல்லதை நினை, நல்லதே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?